ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். எடுத்துக்காட்டு 1.2 கொஷின் ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள் என்ன கேட்டுக்கிறாங்க, கூட்டுக. ரெண்டுமே நம்ம கூட்டணும். ஃபஸ்ட் கொஷின் கழித்தல் 40 மற்றும் 30, இது ரெண்டு கூட்டணும். அப்போ எப்படி எழுதலாம்னா பாருங்கள், கழித்தல் 40 மற்றும் 30 இதுனா இது கழித்தல் 40 கூட்டல் 30. அப்போது இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது இடது பக்கமாக நகரும் 40, அதுலேருந்து கழித்தல் 40லேருந்து 30 கூட்டல் இருக்கனால வலது பக்கமாக நகரும். ஆனால் அதில் கழிச்சிங்கன்னா கழித்தல் கூட்டல்னால் கழித்தல் 10 வரும் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். 40ல் 30 போச்சுன்னா இது கழித்தல் கூட்டல்னால் கழித்தலே வரும். பெரிய நம்பரோட குறி கழித்தலுங்களா, அதனாலே கழித்தல் வரும். 40லேருந்து 30 போச்சுன்னா 10. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். அதே ரெண்டாவதுக்கு பாருங்கள். ரெண்டாவது 60 மற்றும் கழித்தல் 50. அதே 60 மற்றும் கழித்தல் 50 is equal to இது பாருங்கள், 60 கூட்டல் கழித்தல் 50. இது பார்த்திங்கன்னா கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் ஆகிடும். அப்போது 60 கழித்தல் 50. அப்போது 60ல் 50 போச்சுன்னா எவ்வளோ? 10. அப்போது இங்கே 10 ஆன்சர் வருது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.